எல பூவரசு.
சொல்லுங்க நாட்டாம.
இன்னைக்கு 9 மணிக்கு எங்கங்க போறோம்?
9 மணிக்கு அங்க போறோம், 10 மணிக்கு இங்க போறோம், 11 மணிக்கு எங்கெங்கேயோ போறோம்.
அப்ப சின்னமணி வீட்டு பஞ்சாயத்தை நாளைக்கு ஒத்தி போடு. அவங்களுக்கெல்லாம் உடனே உடனே போய் தீர்ப்பு சொல்ல முடியாதாக்கும்.
சரிங்க.
நாங்க அங்கங்க இன்னைக்கு போறோம். வா போவோம். எவ்வளவு நேரம் குந்திட்டு இருப்ப? என் பொஞ்சாதி எங்கடா? வர வர தென்னந்தோப்புக்குள்ள தேங்காயெல்லாம் குறையுது. உன்னை பொறுப்பு விட்டதுக்கு பதிலா நான் அந்த பொம்பளைய விட்டுருக்கலாம் போல. காய்க்காத புள்ள நிறைஞ்சு போச்சாக்கும். இந்த அதர்களை வெட்டி இந்த பசலையில போட்டு இந்த தென்னை மரங்களை காய்க்கிற அளவுல பார்க்க மாட்டியாக்கும்.
ஆமாங்க நாட்டாம.
செருப்பு கட்டுற முறையும் வந்திருக்காமல, அதையும் கட்டி விடு.
ஆமாங்க.
நல்லா நோமாங்க. நாட்டாம நான் சும்மா நினைச்சியாக்கும். நாட்டாம பேர்ல ஊருக்கு 100 ஏக்கர் காணி இருக்குது, அங்க 10 ஏக்கர் இருக்குது, இங்க 20 ஏக்கர், ஆக மொத்தம் சேர்த்தானா 500 ஏக்கர் வரும். நீ நம்பாட்டி என்கிட்ட பொஞ்சாதிட்ட கேட்டு பாராக்கும். எங்களை போற?
பஞ்சாயத்தை கேட்க சொன்னீங்க நாட்டாம.
அட இம்புட்டு ஸ்பீடு வேணாம், இங்க வாக்கும். உடனே போக வேண்டியது பொஞ்சாதி கிட்ட. நாட்டாம பொஞ்சாதிய மரியாதையா கதைக்கணும். எனக்கு கோபம் வந்துரும்.
சரிங்க நாட்டாம.
அவதான் என் உலகமே, அவ இல்லைன்னா நான் இல்ல. பூவரசு, நான் சொன்னதெல்லாம் நீ செய், சரியா?
சரிங்க நாட்டாம.
எனக்கு ஒரு முக்கியமான கோல் வந்திருக்குது.
ஆட்ட சொத்து ஆட்டே போட போறானோ?
ஹலோ ஐயா, சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க, நான் நாட்டாம தான் கதைக்கிறேன். எது? ஆமாங்க ஆமாங்க. ஏட்டங்க நோட் பண்றதோ? வாரணாகோ. ஏடா பூவரசு, இங்க வாழ.
சொல்லுங்க நாட்டாம.
வாழ வாழ சோம்பேறி. ஒரு கொப்பியும் பேனையும் எடுத்து நான் சொல்றதை நோட் பண்ணு.
சொல்லுங்க.
50 கிலோ வெள்ளை மாவு, 50 கிலோ வெள்ளை மாவு.
ஆ.
100 கிலோ அரிசி மாவு, 100 கிலோ அரிசி மாவு.
ஆ.
ஐயா லைன்ல இருங்க. இல்ல என்னடா பண்ற?
போன்ல நோட் பண்ணிட்டு இருக்கேன் நாட்டாம.
இதெல்லாம் பண்ணிட்டு நாளைக்கு கணக்கு கேட்கல, கணக்கு பேசாம பேத பேத முழிச்சு கொண்டு வையன், பாஞ்சு அடிப்பான் உனக்கு. சரியா?
அதெல்லாம் கணக்கு தெரியும் நாட்டாம, இங்க பாருங்க.
ஐயா சொல்லுங்க. 100 கிலோ அரிசி மாவு எழுதிட்டியா? 100 கிலோ அரிசி மாவு எழுது.
ஆ.
150 கிலோ பருப்பு, 150 கிலோ பருப்பு.
ஆ.
200 கிலோ சீனியாங்க. 200 கிலோ சீனி. 300 கிலோ சர்க்கரை, 300 கிலோ சர்க்கரை. வெள்ளநாடு 100 கிலோ, வெள்ளநாடு 100 கிலோ. ஆட்டக்காரி 200, ஆட்டக்காரி 200, 200 கிலோ.
200 கிலோ.
ஓ, 200 கிலோ. ஆட்டக்காரி 200 கிலோ.
வேற சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. கடலை பருப்பு, துவர பருப்பு அதெல்லாம் அந்த மூட்டைக்கு போட்டா கொடுக்கலாமுங்க. நிவாரணம் கொடுக்கறது நம்ம மக்களுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு தானுங்க. ஆமாங்க ஆமாங்க. மண்ணெண்ணையும் கொடுக்க போறீங்களாக்கும்? 500 லிட்டர் மண்ணெண்ணெய்ங்களா? 500 லிட்டர் மண்ணெண்ணெய் எழுது. ஆமாங்க, எங்க பொம்பளைங்க எல்லாம் வீட்டுல அடுப்பு மூட்ட கஷ்டப்படுறாங்க மண்ணெண்ணெய் இல்லாம. வீட்டுலயே அடிக்கடி கரண்ட் போகுது, மண்ணெண்ணெய் தேவைப்படுதுங்க. சரிங்க, 500 லிட்டர் மண்ணெண்ணெய்ங்களா? சரி. இது 5 ஊர் சாமானுங்களா? சரிங்க சரிங்க. நாங்க எல்லாம் ஒண்டா சேர்த்துட்டு உங்களுக்கு நான் கணக்கு சொல்றேனுங்க. சரிங்க ஐயா, வைக்கிறேனுங்க.
ஐயா, அப்ப நாளையா பஞ்சாயத்தெல்லாம் நிப்பாட்டிடுங்களா?
எதை பஞ்சாயத்து நிப்பாட்ட போறியா?
மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்.
ஆமா, உங்க ஊர் மக்கள் ஓங்கி அடிச்சுன்னா ஒபாமாவோட போய் நிப்பையாக்கும்.
உங்களோட இருக்கிறதுக்கு ஒபாமாவோடய போய் நிக்க இருக்கலாம்.
எது சொன்னியாக்கும்?
இல்லையே நாட்டாம, ஒன்றும் சொல்ல.
நீ போய் என் பொஞ்சாதி இருக்கா இல்ல, பொஞ்சாதி வீட்டை கொடுத்துரு, அந்த குடோன்ல போட சொல்லி கொடுத்துரு, அவ பாத்து கொள்ளுவா. அதை மட்டும் நீ செய். வா, நாம கணக்கெடுப்போம், எத்தனை தென்னை நிக்குது, எத்தனை வாழை நிக்குது, எத்தனை கமுகு நிக்குன்னு.
சரிங்க.
நாளைக்கு நீ கணக்கு சொல்லணுமாக்கும் எனக்கு. வணக்கமுங்க, வணக்கம் வணக்கம். என்ன ராக்காமா, வேலையெல்லாம் நல்லா போகுதா? இல்ல இது யாரா இதுல நெருப்பு வச்சு விட்டாங்க? காலு சுட்டுச்சுன்னா என்ன நிலைமையாக்கும்? இதெல்லாம் நீ கவனிக்காம பூவரசு நீ என்ன செய்யற? ஏன்னா பூவரசு, அந்த விமலா பொண்ணோட புருஷனுக்கு உடம்பு சரியாச்சா?
சொல்லுங்க நாட்டாம. சரியா இருக்கு நாட்டாம.
காசு கொடுத்தியா?
ஆமாங்க நாட்டாம.
கொடுக்கறதெல்லாம் கணக்குல போட்டுரு. சரி, அவ வீட்டு பக்கம் வேலைக்கு வரும்போது அதை கழிச்சு விட்டுருவோம்.
சரிங்க நாட்டாம.
சும்மா ஊருக்கு உபதேசம் பண்ணதுக்கு எங்க அப்பா அம்மா என்ன பெத்து விட்டாவு? வணக்கம் விமலா, வணக்கம் வணக்கம். உன்ற புருஷனுக்கு சுகமாயிட்ட புள்ள, என்ன வேணும்னாலும் நாட்டாம கிட்ட கேளு, சரியா? அதெல்லாம் தேவையில்லை, நீ நான் தருவேன் எல்லாம், சரியா? வணக்கம் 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 வணக்கம். எவ்வளவு கருப்பாய், ஒரு லெமனை கிமனை புளிஞ்சிட்டு வா வாக்கும். ஆமா ஆமா, ரெண்டு தான் கொண்டு வா. அது சரி, வந்த சாமானெல்லாம் குடோன்ல போட்டுட்டியா?
ஆமாங்க நாட்டாம, எல்லாம் போட்டாச்சு.
இந்த ஃபேஸ்புக் வேலை செய்யுதுல என்னன்றத பார்த்து சொல்ல மாட்டியாக்கும்?
பார்த்து சொல்கிறேன்.
விடியலேருந்து வேலை செய்யுது இல்ல, எனக்கு இதுகளுக்கு ஒண்ணும் தெரியாதாக்கும், நீ தான் எல்லாம் வழக்கு வெட்டியாக்கும்.
போகிறோங்க நாட்டாம, பார்ப்போம்.
ஏன்னா முன் வீட்டுக்கார சுமதி பொண்ணு டிக்டாக்னு ஏதோ செய்யறாளாம், நாமளும் செய்தா என்ன?
ஆமாங்க நாட்டாம.
என்ற போன்லயும் இருக்கு பாப்போம்.
போகிறோங்க நாட்டாம, செஞ்சு செய்வோம் நாங்கள்.
நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லத்தானே வேணும். அவன் நேற்று போக கேட்டாவே நாட்டாம நான் டிக்டாக் செய்யறேன், உங்களோட அழகுக்கும் திறமைக்கும் நீங்க செஞ்சீங்கன்னா ஊர் முழுக்க ஃபாலோவர்ஸாமே, நாங்களும் செய்வோம், திறந்து விடு.
ம், செய்வோம் நாங்கள். ஓ
திறக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
திறக்கிறதுக்கு பேங்க் அக்கௌண்ட் வேணும் நாட்டாம.
அதுக்கு இல்லாம பேங்க் அக்கௌண்ட் கேட்பாங்க.
ம்.
அப்ப அப்படி ஒரு ஆப் எங்களுக்கு தேவையில்ல. நான் என் கருப்பாயோட டிக்டாக் பண்ணிக்கிறேன், நீ பண்ணு.
சரிங்க நாட்டாம.
ஃபேஸ்புக் வேலை செய்தா?
வேலை செய்யணும் நாட்டாம.
ஆ ஆ நூ காவாலையா நூ காவாலையா. ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்த ஹீரோயின் எப்ப வந்தா? நல்லா ஆடுற பாத்தியா? பேசாம நம்ம அடுத்த கட்ட விளம்பரத்துக்கு இந்த ஹீரோயினை நடிக்க வச்சிடலாமா?
ரொம்ப செலவாகுமே நாட்டாம ஹீரோயின்.
பரவாயில்ல, புடி புடி, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நாட்டாம கணக்குல போடு. நம்மட அடுத்த விளம்பரத்துக்கு இந்த பொண்ணு தான் ஹீரோயின், நடிக்க வைக்கிறோம், இறக்குவோம்.
சரிங்க.
கதைச்சு பேச, அவ அசிஸ்டன்ட் கிட்ட கதை.
சரிங்க நாட்டாம.
கருப்பாயி காதுல மட்டும் சொல்லிடாத.
நாட்டாம.
எல்லாம் சொல்லு.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு நாட்டாம.
அதுக்கு நான் என்ன பண்றது?
எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. அந்த பார்சல்ல.
நீ எதை கேக்குற?
அதான் குடோனில் அடுக்கி வச்சிருக்கோம்ல.
அது சரத்து கொடுக்க வாங்கினதுலோ, உடனே கொடுக்க முடியாதுன்னா கூட உனக்கு பதுக்கி வச்சிருக்கேன். நாளைக்கு நாளைக்கு கொடுக்க தானே வேணும்.
கொடுக்க தான் போறீங்க இப்போ.
உனக்கு இந்த வார மாசம் சம்பளம் வருதாக்கும். இன்னொரு 20 நாள்ல உண்ட சம்பளம் விழும். அந்த சம்பளத்தை நீ வீட்டுக்கு சாமான் வாங்கிக்கோ, சரியா?
சரிங்க.
பக்கத்தை இருந்துட்டு பாத்தியா நீ பதுங்கு குழி கத்துற? கருப்பாயி, லெமன வேணா ஒண்ணு வேணா, வாரம் போற உனக்கு.
இப்படித்தான் 10 ஊருக்கு வந்த சாமானையும் குடோனில் பதுக்கி வச்சிருக்கிறான். அது இவனும் சாப்பிட்றான் இல்லை, மக்களுக்கும் கொடுக்குறான் இல்லை, அது எலிதான் தின்னுட்டு போகுது. என்ற வீட்டில் பஞ்சம்னு கேட்டால் எனக்கே சாப்பான் தாரா இல்லை. நாட்டாம நீ இப்போ செத்தாம ஆக போற பார். போனையும் விட்டுட்டு தான் போயிருக்கான் அந்த பைத்தியக்கார பையன். உத்தியோகத்திற்கு எடுத்து கதைப்போம். ஹலோ, ஓ ஐயா, நான் நாட்டாம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கதைக்கிறேங்க. நீங்கள் அனுப்பின சாமான எல்லாத்தையும் அவர் குடோனில் பதுக்கி வச்சிருக்காருங்க. இத்தனை வருஷமா வந்த சாமானையும் அவர் பதுக்கி தான் வச்சிருக்காரு. நீங்கள் தான் ஐயா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இப்படித்தாங்க விளையாட்டு மைதானத்துக்கு வந்த பொருட்களையும் எடுத்து வச்சிருக்காருங்க. அவர் மக்களுக்கும் கொடுக்குறாரு இல்லைங்க, அவரோட சொந்தக்காரருக்கு தான் கொடுத்து விடுறாரு. நாடு விட்டு நாடு கடத்துறாரு. இதுக்கெல்லாம் நீங்க தான் ஐயா ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்.
இந்த கருப்பாய லெமன் ஜூஸ் போட சொன்னா அவ 10-15 நாள் எடுப்பா போல. என்ன கடுமையா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லைங்கய்யா.
பரவாயில்ல சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க.
கப்பல் கவுந்துட்டா? எனக்கு ஒரு கோல் வருது, புது நம்பரால கிடக்குது. ஹலோ, நாட்டாம ஸ்பீக்கிங்.
யாருங்க ஐயா? சாமி சொல்லுங்க ஐயா. உங்களுக்கு யாரோ தப்பா தகவல் தந்திருக்காங்க ஐயா. அப்படி எதுவுமே இல்லை ஐயா. தொடர்ச்சியா வார எல்லா சாமானும் நான் மக்களுக்காகத்தான் கொடுத்துட்டு இருக்கேன். மக்களுக்காகத்தான் நான் சேவை செய்யறேன். மக்களை தாண்டி நான் எதுவுமே யோசிக்கிறது கிடையாது. எங்க வீட்டுல கூட சோறும் பருப்பு கறியும். ஆனா எங்க ஊர் மக்கள் வீட்டுல சோறும் இறைச்சி கறியும். இப்படிப்பட்ட ஒரு கிராமத்து தலைவனை பார்த்தா ஐயா நீங்க இப்படி கதைக்கிறீங்க. யாரு ஐயா நீங்க? எது ஐயா நீங்க அப்படி எல்லாம் செய்யக்கூடாது ஐயா. ஐயா உங்களுக்கு யாரோ தப்பான தகவல் தந்திருக்காங்க ஐயா. நான் அப்படிப்பட்டவன் இல்லைங்க ஐயா. நீங்க வந்து நேர பாருங்களாக்கும். எது சோதனையா? ஏதோ சோதனை நடத்த போறாங்களாமா. வாடா போவோம்.
என்ன பாட சோதனைங்க ஐயா?
அட கொல்லல போறவன சோதனை பாட சோதனை இல்லடா. அந்த ரைடு வருவாங்களே அதுடா. வாடா அந்த குடோனுக்கு போட்டதை பதுக்குறதுக்கு. ஒரே கருப்பாயி குடோன் திறப்ப கொண்டு வாடி கருப்பாயி. இல்ல ஜாமான் எல்லாம் ஏத்துறீங்களாடா? இது யாருடா புது நம்பர்? ஓ சொல்லு கண்ணு. என்ன கண்ணு சொல்லிட்ட? எந்த போன்ல இருந்து கால் வந்ததா? சரி கண்ணு, சரி கண்ணு, நன்றி கண்ணு. உண்ட அக்கௌண்ட்டுக்கு நாளைக்கு 1 லட்சம் நான் போடுறேனாக்கும். நீ தகவல் சொன்னதுக்கு நன்றி கண்ணு. என்ற வீட்டுக்கே இருந்துட்டு என்ற வீட்டு உப்பைய தின்னுட்டு என்ற பொஞ்சாதி கையால காப்பி தண்ணிய குடிச்சிட்டு எந்த வீட்டுக்கே துரோகம் செஞ்சுட்டா இந்த பூவரசு. விடுவனா நான் சும்மா? எடா பூவரசு
ஐயா என்ன விட்டுருங்க ஐயா, நான் சொல்லல ஐயா.
எடா நில்லுடா இங்க.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா.
நில்லுடா, எடா நில்லுடா. உண்ட வீட்டுக்கே துரோகம் செஞ்ச உனக்கு இந்த நாட்டாமையின பிரகாரப்படி ஊரை விட்டு இல்ல இந்த நாட்டை விட்டு தள்ளி வைக்கிறனாக்கும். போடா வழியில.